சீதாப்பழம் தெரியும், அது என்ன முள்ளு சீதாப்பழம்? வாங்க பார்க்கலாம். வெப்பமண்டல அமெரிக்கா பகுதியில் முதன் முதல்ல வந்து விளைந்த அனோனா அப்படின்ற தாவர இனத்தை சேர்ந்தது தான் இந்த சீதாப்பழம். அதை வந்து சிதலப்பழம் அப்படின்னு சொல்லியும் வந்து சொல்லுவாங்களாம். அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து எட்டு மீட்டர் உயரம் வளரக்கூடிய ஒரு சிறிய மரமாகத்தான் இருக்கிறதாம். அனோனா சாதி இனங்களை வந்து உலகமெங்கும் அதிகம் வந்து விளைவிக்கப்படுகிறதாம். பல்வேறு நாடுகளில் இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு பெயர்களில் வந்து அழைக்கப்படுகிறதாம். எடுத்துக்காட்டுக்கு வந்து தைவானில் இந்த பழம் வந்து புத்தர் தலை என்று அழைக்கப்படுகிறதாம். இலங்கை தமிழில் வந்து இந்த பழத்தை வந்து பார்த்திங்கன்னா அன்னமுன்னா பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பெரும்பாலான அனோனா சாதி இனங்களை போல வந்து சீதா மரமும் வந்து மித வெப்ப பகுதிகளிலேயே வந்து நன்றாக வளருமா. இது வந்து கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் மீட்டர், அதாவது ஆறாயிரத்தி அறுநூறு அடி உயரத்தில் வந்து வளரக்கூடியதாம்.
அது
மட்டும் இல்லாமல் சீதா மரம் நன்றாக காய்க்கக்கூடியது. இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா பத்து முதல் இருபது பவுண்டு இடை அளவுக்கு வந்து பழங்களை வந்து தரக்கூடியது. காய்கள் மரத்தில் வந்து பழுக்காது என்பதால் தான் அவற்றை வந்து பறித்து வீட்டில் வந்து ஓய்வாக இருக்கும் போது தான் உண்ணக்கூடிய மாதிரி வந்து பழம் வந்து பழுக்கும். பழத்தின் ஓடுகள் மெதுவாக வந்து விரிசல் விடும் போது தான் அவற்றை வந்து பறித்து வைக்கலாம். சிறிதளவு அழுத்தம் தந்தால் வந்து பழத்தின் உருவம் வந்து பார்த்திங்கன்னா சிதையும் நிலை வரும்போது தான் பழம் உண்ணத்தக்க ஒரு சுவை நிலையை வந்து எட்டி விடும்னு சொல்லுவாங்க. இந்த சீதாப்பழங்கள் பார்த்திங்கன்னா அதிக கலோரிகள் கொண்டதாகவும் இரும்பு சத்து மிக்கதாகவும் வந்து இருக்கிறது. தலைப்பேன்கள் வந்து ஒழிக்கும் மருத்துவ ஒரு குணத்தை தான் இந்த சீதாப்பழம் கொண்டிருக்கிறதால தான் இந்தியாவில் இந்த பழத்தை வந்து கூந்தல் தைலம் அப்படின்னு தயாரிக்கப்படுகிறதாம். சீதாப்பழம் போலவே வந்து முள் சீதாப்பழம் இருக்கிறது. முள் சீதாவின் வந்து இலைச்சாறானது வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியாக்களின் மூலம் வந்து பரவும் நிமோனியா, டயோரியா நோய்களையும் சிறுநீரக குழாய் குடல் சருமம் சம்பந்தப்பட்ட நோய்களையும் வந்து குணப்படுத்த உதவுகிறதாம். இப்போ வாங்க அந்த சீதாப்பழத்தை பற்றி பார்த்தோம். அது என்ன முள்ளு சீதாப்பழம், அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. முள்ளு சீதா அல்லது வந்து பசுமை மாறா வந்து அகண்ட இலை பூக்கும் சிறுமரமாகத்தான் இருக்கிறதாம். இது வந்து மெக்சிகோ, கூபா, நடு அமெரிக்கா, கரீபியன் மற்றும் வட தென் அமெரிக்கா, கொலம்பியா, பிரேசில், பெரு மற்றும் வந்து வெனிசுவேலா ஆகிய இந்த மரத்தின் தாயகமாக இருக்கிறது. அதாவது வெப்பமண்டல பகுதி அருகே உள்ள வந்து சகாரா நாடுகளும் இதன் தாயகமாக கருதப்படுகிறதாம். மேலும் தெற்காசிய நாடுகளிலும் தற்போது வளர்கிறதாம். இந்த மரம் வந்து சீதாப்பழத்தின் குடும்பமான அனோனேசியாக இருக்கிறது. இதன் தாவரவியல் பெயர் பார்த்தீங்கன்னா அனோனா முயூரிகேட்டா அப்படின்றதாம். இதன் பழங்கள் வந்து செம்புற பழம் மற்றது அன்னாசி பழம் போன்றவற்றின் வந்து ஒரு புளிப்பு தன்மையோடு சேர்ந்த ஒரு சுவையாக இருக்குமாம். இந்த பழமானது புளிப்பு மற்றது வந்து சற்று இனிப்பு கலந்த ஒரு சுவையும் இருக்கிறதால் தான் இதுக்கு வந்து புளிப்பு பழம் என்று அழைக்கப்படுகிறதாம். பசுமை மாறா மரம் மீதான தட்ப வெப்ப நிலைகள்லையும் வறண்ட சூழலிலையும் வந்து நன்கு வளரும்னு சொல்லப்படுகிறது. பனியை தாங்கி வளராது. ஒரு பழமானது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தோராயமாக நாலு கிலோ எடை கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.